வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும். கடவுள் மேலே இருக்கான். rcb கோலி ரசிகர்களை கதறவிட்ட ஸ்ரீகாந்த். ipl பிளே ஆஃப் சுற்றில் rcb தோற்றதன் மூலம் கடவுள் என்ற ஒருவன் மேலே இருக்கிறான் என்பது தெளிவாகிறது என முன்னாள் cricket வீரர் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். ipl பிளே ஆஃப் சுற்றில் rcb அணி எலிமினேட்டர் போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை நேற்று எதிர்கொண்டது. இந்த போட்டியில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ராஜஸ்தான் அபாரமாக வென்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறி சென்றது. இதன் மூலம் பதினேழாவது முறையாக கோப்பையை வெல்வதற்காக களமிறங்கிய rcb அணி எப்போதும் போல் வெறுங்கையோடு சென்றிருக்கிறது. இந்த நிலையில் லீக் சுற்று முடிவில் csk அணியை வீழ்த்திவிட்டு rcb பிளே ஆஃபுக்கு சென்றது. ஆனால் ஏதோ கோப்பையை வென்றது போல் அவர்கள் அடாவடித்தனம் செய்தார்கள். மேலும் viratkohli மைதானத்தில் கத்திக்கொண்டே இருந்தது csk ரசிகர்களை வெறுப்படைய செய்தது. இந்த நிலையில் rcb அணி வெளியேறியது குறித்து யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளித்த முன்னாள் cricket வீரர் ஸ்ரீகாந்த் rcb அணியை கதறவிட்டிருக்கிறார். இது குறித்து பேசிய அவர், cricket விளையாடும் போது வாயை பொத்திக் கொண்டு இருக்க வேண்டும், இல்லையென்றால் இப்படித்தான் நடக்கும். ஆண்டவன் என்ற ஒருவன் நிச்சயம் இருக்கிறான். மேலும் rcb அணி தோற்றதற்கு டிரெஸ்ஸிங் ரூமில் நடக்கும் சம்பவங்களை எல்லாம் தினமும் வீடியோவாக போடுவதுதான் காரணம். வீட்டுக்குள் நடக்கும் விஷயத்தை எப்போதும் வெளியில் சொல்லக்கூடாது. ஆனால் cricket இன் டிரெஸ்ஸிங் ரூமில் என்ன நடக்கிறது என்பதை வீடியோவாக போட்டால் நிச்சயம் நீங்கள் காலியாகி விடுவீர்கள். மேலும் வாழ்க்கையில் நீங்கள் ஏதேனும் ஒரு விஷயம் செய்கிறீர்கள் என்றால் தயவு செய்து வாயை மூடிக்கொண்டு உங்களுடைய வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். வேறு எதுவும் பேசாதீர்கள். rcb வீரர்கள் வாயை மூடிக்கொண்டு இருந்திருந்தால் இந்நேரம் சரியாக விளையாடி இருப்பார்கள். ஆனால் csk வை தோற்கடித்துவிட்டு அவர்கள் வேண்டுமென்றே கொண்டாடினார்கள். இதற்கு அஸ்வின் தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார். ஏதோ தொடர்ந்து ஆறு போட்டிகளில் வெற்றி பெற்று பிளே ஆஃபுக்கு வந்ததை rcb பெரிய சாதனை போல் கருதி கொண்டது. csk, மும்பை அணியெல்லாம் எங்கேயோ இருந்து பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்று ஐந்து முறை கோப்பையை வென்றிருக்கிறார்கள். ஆனால் பிளே ஆஃபுக்கு வந்ததே குதித்து கொண்டாடியது மிகவும் தவறு. ஈசாலா கப் நம்தே என்று rcb ரசிகர்கள் பதினேழு ஆண்டுகளாக சொல்லிக் கொள்கிறார்களே தவிர ஒரு முறை கூட அவர்கள் கோப்பையை வென்றதில்லை. நாங்களும் viratkohliயின் ரசிகர்களாகத்தான் இருக்கின்றோம். நீங்கள் அமைதியாக இருந்திருந்தால் இந்நேரம் நீங்கள் வெற்றி பெற்று இருப்பீர்கள் என்று ஸ்ரீகாந்த் கடுமையாக சாடியிருக்கிறார்.